சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கு காலை வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பியினுடைய ஆனுவல் பிளான் ஆனது வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பகுதி PGTRB நோட்டிஃபிகேஷன் எப்போ இருக்கும், UGTRB exam இருக்குமா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா BA BEd தான் குவாலிஃபிகேஷனு, நான் பிஇஓ எக்ஸாமை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேங்கிறது நிறைய ஆசிரியருடைய சந்தேகங்களாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு டிஆர்பியோட ஆனுவல் பிளான் ஆனது இருந்துச்சுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்களுக்கு PGTRBக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1900க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். ஸோ அதே மாதிரி UGTRBயை பொறுத்த வரைக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். BEO எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 51 காலி பணியிடங்கள்னு இந்த 2025 TRB நடத்தக்கூடிய தேர்வாக ஆனுவல் பிளான்ல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிஜிக்கு தயாராகிறேன், யூஜிக்கு தயாராகிறேன், BEO எக்ஸாமிற்கு நான் தயாராகிறேன் சொல்லி தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அடுத்து செய்ய வேண்டியது என்ன? TRB நான் பல ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினாக்களுக்குமே நான் சொல்லக்கூடிய தகவல் வந்து TRB அதனுடைய வேலையை செஞ்சிடும், நம்மளுடைய வேலையை நம்ம செய்யணும்னு சொல்லி பல ஆசிரியர்களுக்கு நம்ம சொல்லியிருப்போம். அதன் அடிப்படையில் TRB அவங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்து எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதற்கு தகுந்தாற் போல நம்ம என்னென்ன பண்ணணும், அதை தான் இந்த வீடியோவில் நான் கொடுக்க போறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான ஃப்ரீ கோர்ஸ், ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம், ஸோ அது மட்டும் இல்லாமல் பெய்டு வெர்ஷனில் என்னென்ன பண்ணுறோம், ஸோ இது ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கணும், பெய்டில் என்ன பண்ணணும், ஸோ அடுத்து நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வில் 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கு என்னென்ன வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம், ஸோ எல்லாத்தையுமே டோட்டலாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு இருக்கும், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ பிஜியாக இருக்கட்டும் யூஜியாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்கும். அப்போ ரெண்டுக்குமே நீங்கள் தயாராகுவது ஒரே கான்செப்ட் தான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ PGTRB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ், புதிய பாடத்திட்டமானது உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் சரிங்களா, ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 3 மணி நேரம் ஒதுக்குனாலே போதும். நான் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்க்குறேன் பாருங்க, நான் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு டைம் இல்லை, 3 மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனா போதும், இந்த PGTRB எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். அதற்கான வழிமுறைகளை நான் இங்கே நினைச்சிறேன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறோம்.
ஸோ அப்படி பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு முதல்ல இந்த புதிய பாடத்திட்டம் என்ன, உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்கன்னா இந்த 10 யூனிட்டோட கண்டென்ட் என்ன, ஸோ அதற்கான மூல புத்தகங்கள் மெயினானது வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகம் தான் நம்மளுக்கு மெயினானது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை நீங்கள் கவர் பண்ணுறீங்க. ஸ்கூல் புக்குக்கு அடுத்து ஸ்டாண்டர்ட் புக்கு, இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியது. இப்போ PGTRB notification உங்களுக்கு ஆகஸ்ட் மந்த்ல சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர்ல சொல்லியிருக்காங்க. நவம்பர் 2025. ஸோ இன்றையிலிருந்து பார்த்தா கூட உங்களுக்கு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்திற்கு மேலே இருக்கும். ஸோ இந்த 8 மாதத்துல சரிங்களா 6 மாத காலம் சரிங்களா, நீங்க ஒரு 6 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்றீங்க, இந்த 6 மாத காலத்தை வந்து மேஜருக்கு உங்களுக்கு 110 வினாக்களை உள்ளடக்கிய மேஜருக்கு ஒதுக்குறீங்க. மீதி இருக்கக்கூடிய 2 மாத காலங்கள் என்பது psychology, education, GK, Tamil eligibility test. So இதற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேண்டம்ல 40 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய 40 மதிப்பெண் சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% எடுக்க 20 மதிப்பெண் எடுப்பதற்கான ஷெட்யூல் இந்த 2 மாதத்துல நீங்க என்ன செய்றீங்க, உருவாக்குறீங்க. மீதி 6 மாத காலம் என்பது உங்களுக்கான மேஜர். இதுக்கு ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் நீங்க என்ன செய்யணும், ஒதுக்கணும். அப்படி 3 மணி நேரத்தை நீங்க ஒதுக்குற பட்சத்துல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய பகுதி என்ன, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி மூல புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிட்டு இந்த புத்தகத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்ட், சரிங்களா, பாயிண்ட் பை பாயிண்ட் வந்து நீங்களே என்ன செய்யணும், ஒன் வேர்டு வந்து பாத்தீங்கன்னா கிரியேட் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கும். உங்களுடைய ஒன் வேர்டு நீங்களே பாயிண்ட் பை பாயிண்ட் அந்த புத்தகத்தை தொகுத்துறணும். மூன்றாவது அதை படிச்சுட்டு டெஸ்ட் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு பயிற்சி. ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க். அதிகப்படியான தேர்வுகள் நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்க முடியும். ஸோ இது மேஜராக இருக்கட்டும், சைக்காலஜி எஜுகேஷனாக இருக்கட்டும், இதுதான் கண்டென்ட். ஸோ இந்த கண்டென்ட்டை நம்ம என்ன செய்யணும், நீங்கள் எதையுமே சிரமப்பட வேண்டாம். உங்களுக்கு சைக்காலஜியாக இருக்கட்டும், எஜுகேஷன், ஜிகே, மேஜர் எல்லாத்துக்குமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் வந்து 2 வழிமுறைகள். ஒரு வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 50,000 ஒன்லைனர் வந்து இப்போதைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 50,000 ஒன்லைனருங்கிறது உங்களுக்கு தமிழாக இருக்கும். ஸோ மேஜர்ல தமிழ், ஹிஸ்ட்ரி. ஸோ அது போக சைக்காலஜி, education GK. So இந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 ஒன்லைனரில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக மீதி ஒரு 50,000 ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த 50,000 ஒன்லைனரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ப்ரீ வெர்ஷனாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணி. அதுக்கு தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம், pre course Subi dreams 2025 team சொல்லி ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் இந்த ஒன்லைனராக இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான கையேடாக இருக்கட்டும், கொஷின் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு 30,000 கொஷின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த 30,000 கொஷின் பேங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கிரியேட் பண்ணி அந்த குரூப்பில் கொடுத்துட்டு அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். ஆட் ஆகி என்ன செஞ்சுக்கலாம், அதை ஃபுல்லாமே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் படிக்கிறீங்களா, அதற்கான கொஷினை எடுத்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கான வழிமுறையை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஆப்ஸ்லேயே தான் நீங்கள் பண்ண முடியும், அதை பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் புத்தகமாக நீங்கள் பயன்படுத்த முடியாது. மொபைல் ஆப்ஸில் நீங்கள் ஃப்ரீயாக பயன்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன். ஸோ அது போக இது ஃபுல்லாக என்னுடைய கையில் வேணுங்கிற பட்சத்தில் தான் நம்ம பெய்டு வெர்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெய்டு வெர்ஷனை குறித்த பல காணொளிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது எதை எதெல்லாம் நீங்கள் படிக்கணுமோ அதை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நானே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். படிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உங்களுக்கு. அப்போ இந்த 50,000 ஒன்லைனரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஆப்ஸில் நான் கொடுத்துறேன். மீதி இருக்கக்கூடிய இப்போ எடுக்கக்கூடிய இந்த 50,000த்தை நம்மளுடைய யூடியூப் சேனலை பயிற்சி வகுப்பாக தமிழுக்கு ஒரு நாள், ஹிஸ்ட்ரிக்கு ஒரு நாள், சைக்காலஜிக்கு ஒரு நாள்னு ரேண்டம்ல நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சி வகுப்பாக கொடுத்துட்ருக்கோம். அந்த பயிற்சி வகுப்பை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு பயிற்சி வகுப்பு வந்துடுது, ஒன்லைனர் வந்துடுது, மெட்டீரியலும் உங்களுக்கு இருக்குது. அதை அப்படியே நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் வேறு எதையுமே பார்க்கணும், வீட்டில் இருந்தே உங்களுடைய பணியை நீங்கள் உறுதி செய்வதற்கான வழிமுறையை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆக மொத்தத்தில் ஆசிரியர்கள் அடுத்து இப்போ இருந்தே இந்த 8 மாத காலங்களில் என்னென்ன பண்ணணுங்கிறத நான் இங்கே கொடுத்துருக்குறேன். இப்போ ஒவ்வொரு மாதமும் அடுத்த ஒரு வீடியோவில் ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த டாப்பிக்கை நம்ம முடிக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான அரசு பணிக்கான இந்த வாய்ப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறது, ஜாயின் பண்ணுறது, மொபைல் ஆப்ஸை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், அந்த குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், பிளே ஸ்டோரில் நம்மளுடைய ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, உருவாக்கிக்கிறீங்க. ஆப்ஸை உருவாக்கிட்டு அந்த ஆப்ஸ்குள்ளே போனீங்கன்னா கீழே பேஜஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் கோடுன்னு கேட்கும். இந்த இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, பேஜ் கோடு நான் இங்கே எழுதுறேன், உங்களுக்கு தெரியலனா கூட இந்த இருக்கு பேஜ் கோடுன்னு தெரியலனா கூட நான் கொடுக்கக்கூடிய இந்த வேர்டை வந்து அப்படியே நீங்கள் கேப்ஸ்னா கேப்ஸு, சுமால்னா சுமாலு, பேஸ் விடாம நீங்க என்ன செய்யணும், அதில் கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ரிக்வஸ்ட் வந்துடும். என்னுடைய ஃப்ரீ டைம்ல நான் அதை ஓகே கொடுத்துருவேன். அப்போ நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். ஸோ அந்த பேஜ் கோடு எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். SD2, அதே மாதிரி TJYCO. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேஜ் கோட் SD2TJYCO. So இது உங்களுக்கான பேஜ் கோட். இந்த பேஜ் கோடை கொடுத்து இந்த குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் கண்டென்ட், சரிங்க, நீங்கள் அந்த பேஜஸை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுடைய பேஜ் கோடை கொடுத்து சப்மிட் பண்ணி நான் உங்களை ஆட் பண்ண பிறகு அதே பேஜுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு சுபி ட்ரீம்ஸ் 2025 டீம்னு ஒரு பேஜ் விசிபிள் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் இருக்கும். அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி பார்க்கும்போது ஒவ்வொரு ஃபோல்டராக வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் வரும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணுற பட்சத்தில், சரிங்களா, ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், சைக்காலஜிக்கான ஒரு ஃபோல்டர் இருக்கும், ஹிஸ்ட்ரிக்கான ஃபோல்டர், தமிழுக்கான ஃபோல்டர். இதுக்குள்ளே தான் எல்லாத்தையுமே கொஷின் பேங்க் எல்லாமே கொடுத்துருக்குறோம். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துங்க. இன்றையிலிருந்து நீங்கள் ஸ்டடி பிளானை உருவாக்குங்க. ஏப்ரல் மந்த்துக்கான ஸ்டடி பிளான் நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி மே மந்த்துக்கு இன்னும் ஒவ்வொரு மந்த்துக்கான ஸ்டடி பிளான் கொடுப்பேன். இந்த ஃபோல்டரை நீங்கள் பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கலாம், அந்த பிளானை சக்ஸஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெய்டு வெர்ஷனில் எனக்கு வேணும்னாலும் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். 2025 தனக்கான பணியை உறுதி செய்து கொள்ளக்கூடிய ஆண்டாக ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக் கொள்வதற்கான சுபி குழுவினுடைய ஒரு அருமையான வாய்ப்பாக இதை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிங்க. இதை விட்டால் வேற வழியே கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு எளிமையாக தொகுத்து கொடுக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.